திருவண்ணாமலையில் ஆந்திராவை சேர்ந்த 18 வயது பெண்ணை பாலியல் வற்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய இரு காவலர்களை போலீசார் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை அடுத்த ஏந்தல் புறவழிச்சாலையில் நேற்று இரவு ஆந்திராவில் லோடு ஏற்றிக்கொண்டு சென்ற வாகனத்தில் 2 பெண்கள் மற்றும் ஓட்டுநர் உள்பட 3 பேர் வந்துள்ளனர். அப்போது புறவழிச்சாலையில் கிழக்கு காவல் நிலைய காவலர்களான சுரேஷ் மற்றும் சுந்தர் ஆகிய இருவரும் இரவில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் ஆந்திராவிலிருந்து வந்த லோடு வாகனத்தை இருவரும் வழிமறித்துள்ளனர். பின்னர் சந்தேகம் உள்ளதாக கூறி வாகனத்தில் இருந்தவர்களை கீழே இறங்க வைத்து விசாரித்துள்ளனர். அப்போது 18 வயது பெண்ணை மட்டும் அடித்து தரதரவென இழுத்து சென்ற காவலர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத புதரில் வைத்து பாலியல் வன்புணர்வு செய்துள்ளனர். பின்னர் புறவழிச்சாலையில் ஓரமாக அப்பெண்ணை விட்டுவிட்டு அங்கிருந்து 2 காவலர்களும் தப்பி சென்றுள்ளனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை 4 மணி அளவில் அங்கு வந்த ஊர் மக்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த தகவலை அறிந்து திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் உதவி காவல் கண்காணிப்பாளர் சதீஷ் ஆகியோர் நேரடியாக பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் நேற்று இரவு என்ன நடந்தது என்று பாதிக்கப்பட்ட பெண் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நேரில் ஆய்வு செய்தார். மேலும் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 5 காவல் ஆய்வாளர்கள் உள்பட 10க்கும் மேற்பட்ட போலீசார் மருத்துவமனையில் குவிந்துள்ளனர். பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட இருவருமே காவல்துறையை சேர்ந்தவர்கள் என்பதால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.